வணக்கம், நான் அருண், பிசியோதெரபிஸ்ட். என்னோட Proud Physiotherapist சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் முழங்கையில் வரக்கூடிய இந்த இடத்துல வரக்கூடிய tennis elbow அப்படிங்கிற ஒரு கண்டிஷனும் அது எதனால் வருது, அதை சின்ன சின்ன எக்ஸசைஸ், அதாவது ரொம்ப எஃபெக்டிவான எக்ஸசைஸ் செஞ்சு அந்த வலியை நம்ம வீட்டிலேயே எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம மணிக்கட்டு, அதாவது இந்த விரல், இது எல்லாத்தையும் மேல் நோக்கி தூக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த முழங்கையினுடைய வெளிப்பக்கத்தில் இருக்கிற இந்த lateral epicondyle இந்த பகுதியில தான் ஆரிஜின் ஆகி இங்கே வருது. இந்த மூவ்மெண்ட், அதாவது நீங்கள் அதிகப்படியான கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறீங்க, டைப்பிங் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை என்ன வகையான வீட்டு வேலைகள் எந்த பையுமே இந்த மூவ்மெண்ட் அதிகமாக செய்யும் போது என்னன்னா இந்த ஸ்டார்டிங் இடத்துல ஒரு வகையான சின்ன மைக்ரோ டியர் வரும். அந்த மைக்ரோ டியர்னால அங்கே உள்ள ஒரு இன்டர்னல் ப்ளீடிங், சின்ன ப்ளீடிங் இருக்கலாம். அது ஒரு இன்ஃப்ளமேஷனை கிரியேட் பண்ணி இங்கே வலி வரும். இதுக்கு பேர் தான் டென்னிஸ் எல்போன்னு பேர். இது டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு மட்டும் வராது. எந்த வகையான அதிகப்படியான இந்த ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன், அதாவது மூவ் பண்ணுறக்கூடிய வேலை செய்யவங்க எல்லாத்துக்குமே இந்த வலிகள் வரலாம். இந்த வலி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் இருக்காது, சில பேருக்கு இது வரையிலும் வரலாம், இல்லை சில பேருக்கு இது மேலே கூட வரலாம். இந்த இதே மாதிரியான கண்டிஷன் பார்த்தீங்கன்னா கழுத்துல உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த வலி வரலாம். இது tennis elbow வலி தான் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு வகையான டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். ஒன்று வந்து இந்த கையை வந்து இப்படி ஃபுல்லாக திருப்பிட்டு இந்த மணிக்கட்டை வந்து நல்லா பெண்ட் பண்ணிட்டு இப்படி முழங்கை வந்து நேராக்கும் போது, இல்லை யாராவது ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு இப்படி நேராக்கும் போது இங்கே வலி அதிகமாச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரு பாசிட்டிவ் டெஸ்ட். இதுக்கு பேர் மில்ஸ் டெஸ்ட்னு பேர். அடுத்தது கோசன் டெஸ்ட் அப்படிங்கிறது இதே மாதிரி விரலெல்லாம் மடிச்சுட்டு ரிஸ்ட்டை வந்து ஒரு பொசிஷனில் வச்சுட்டு மேலே தூக்கும்போது ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஒரு தடுப்பு கொடுத்து இப்படி மேலே தூக்க சொல்லும்போது இங்கே வலி வந்ததுன்னா அதுவும் ஒரு கன்ஃபர்மேஷன் டெஸ்ட் tennis elbow இருக்குங்கிறதுக்காக. ஃபர்ஸ்ட் வந்து ஐஸ் கியூப் மசாஜ். ஒரு பேப்பர் கப்பில் தண்ணி ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருங்க. அதை வந்து ஒரு ஓவர் நைட் வச்சிங்கன்னா அது ஐஸ் ஆயிரும். அந்த ஐஸ் எடுத்து அந்த பேப்பர் கப்போட மேல் இருக்க கிழிச்சிட்டு அந்த கப்பை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சர்க்குலர் மேனரில் சர்க்குலராக ஒரு மசாஜ் பண்ணுங்க. அதாவது இந்த எல்போவோட இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரலும் போகிற வரலும் மசாஜ் பண்ணுங்க. இது ஒரு தடவை இப்படி பண்ணும்போது ஒரு நிமிஷம் பண்ணிட்டு எடுத்துருங்க. அப்புறம் ஒரு டவல் வச்சு இந்த தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு திருப்பி அகெயின் வந்து ஒரு சர்க்குலர் மேனரில் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக அப்படி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரி ஒரு 2-3 டைம்ஸ் பண்ணுங்க. இது பண்ணும்போது ஒரு 2 டைம்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ரெட்டிஷ் ஆயிருது, உங்களுக்கு கை வந்து ஒரு மாதிரி மரத்து போகிற ஃபீலிங் வர ஆரம்பிக்குதுனாவே ஸ்டாப் பண்ணிடுங்க, அதுக்கு மேலே பண்ண வேண்டாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரிக்ஷன் மசாஜ் அப்படிங்கிறது. இப்போ இந்த மசில் வந்து இங்கேருந்து ஆரம்பிச்சு இப்படி போகுது. ஸோ இந்த உங்களோட ஃபிங்கர் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி கிராஸ்ல ஒரு மாடரேட் லெவல் ப்ரெஷர் கொடுத்து இப்படி கிராஸாக பண்ணி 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 ஒரு ஃப்ரிக்ஷன் மசாஜ் வந்து இங்கே இருந்து இங்கே வரல பண்ணுங்க. நல்லா கவனிங்க. இப்படி இப்படி இந்த மாதிரி மசாஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 60 செகண்ட், 1 மினிட்லேருந்து 2 மினிட் வரலும் பண்ணலாம். அல்லது இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கூட அதிகமாக பண்ணலாம். வலி அதிகமாகாமல் பார்த்துக்குங்க. இது ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 to 3 times இந்த மசாஜ் பண்ணலாம். ஐஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 to 3 times பண்ணுங்க. எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வகையான எக்ஸசைஸ். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சேர்லேயே ஒரு இடத்துல உட்காந்துட்டு கையை வந்து இப்படி நல்லா உங்களோட தைஸில் வந்து சப்போர்ட் பண்ணிங்க. அதாவது எல்போ வந்து ஃபுல்லாக பெண்ட் ஆகிருக்கக்கூடாது, ஓரளவுக்கு பெண்ட் ஆகிருக்கணும். இந்த பொசிஷனில் ஒரு 1 கிலோ உள்ள டம்பிள் எடுத்துட்டு இப்படி பிடிச்சிட்டு கையை வந்து கண்ட்ரோலாக இப்படி மேலே தூக்கி கீழே வைங்க. கண்ட்ரோலாக இப்படி மேலே தூக்கி கீழே வைங்க. இது மாதிரி ஒரு எக்ஸசைஸ். இதே இதில் இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோலாக பண்ணக்கூடியது என்னென்னா, மேலே வரும்பொழுது உங்களோட கையை வந்து ஹெல்ப் பண்ணுங்க. கீழே போகும்போது கையை ஸ்லோவாக நீங்கள் விடுங்க. இது வந்து எக்ஸென்ட்ரிக் ஸ்ட்ரென்தனிங் சொல்லுவோம். இது ஸ்லோவாக பண்ணணும். அதே மாதிரி மேலே வரும்பொழுது நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. கீழே போகும்போது ஒரு ஸ்லோ அண்ட் கண்ட்ரோல்டு மேனரில் கீழே வரலும் கொண்டு போங்க. இந்த எக்ஸசைஸ், இந்த 2 எக்ஸசைஸில் ஏதாவது ஒன்று செய்யலாம். ஒவ்வொன்றும் 20 டைம்ஸ் 20 டைம்ஸ் வந்து 2 செட்ஸ் பண்ணுங்க. அதாவது ஒரு நாளைக்கு 40 டைம்ஸ். அடுத்தது ஹேமர் வச்சு செய்யக்கூடிய எக்ஸசைஸ். இதே பொசிஷனில் இந்த மாதிரி ஒரு ஹேமர் எடுத்துக்கங்க. ஒரு சுத்தியல் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஒரு சப்பாத்தி ரோலர் ஏதாவது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுத்துக்கிட்டு இப்படி வச்சுட்டு கையை கண்ட்ரோலாக உள்ளுக்குள்ளே கொண்டு போங்க. அதாவது உள் பக்கமாக இப்படி கொண்டு போங்க. அதே மாதிரி திருப்பி மேலே கொண்டு வாங்க, உள்ளே கொண்டு போங்க, மேலே கொண்டு வாங்க. இதுல இன்னொரு கண்ட்ரோல் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா, இங்கே கீழே இருந்து மேலே ஹெல்ப் பண்ணி இங்கே கை கொண்டு வாங்க. அப்புறம் இந்த அஃபெக்டட் ஹேண்டை வச்சு மெதுவாக கிராஜுவலாக கீழே கொண்டு வாங்க. அதே மாதிரி ஹெல்ப் பண்ணி மேலே கொண்டு வந்துருங்க. நார்மல் ஹேண்டை வச்சு அதே மாதிரி கிராஜுவலாக கீழே கொண்டு வாங்க. இந்த எக்ஸசைஸ் இதுவும் 20 கவுண்ட்ஸ் 2 ரெப்பிடேஷன், அதாவது 40 டைம்ஸ் ஒரு நாளைக்கு செய்யலாம். இப்போ நான் காமிச்ச டம்பிள் எக்ஸசைஸும் ஹேமர் எக்ஸசைஸும் வாரத்தில் 3 நாள் மட்டும் பண்ணுங்க. ஒரு தடவை எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 24 ஹவர்ஸ் கழிச்சும் பாருங்க வலி கூடுதா குறையுதான்னு. ஏன்னா அந்த 24 ஹவர்ஸ் கழிச்சது அந்த டைம்ல தான் அந்த உள்ள இருக்கிற ஹீலிங்லாம் நல்லா ஆகும். அதுக்கப்புறம் அந்த அடுத்த நாள் எக்ஸசைஸ் செய்யலாம். இந்த வீடியோவில் சொன்ன ஐஸ் கியூப் மசாஜ், அப்புறம் அந்த ஃப்ரிக்ஷன் மசாஜ், அப்புறம் இந்த ஹேமர் எக்ஸசைஸ், டம்பிள் எக்ஸசைஸ், இந்த நாளையுமே நீங்கள் 4 மாதம் அல்லது ஒரு 5 மாதம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டென்னிஸ் எல்போங்கிற வலி வந்து சுத்தமாக குறைஞ்சு 0க்கு வந்துடும், க்யூர் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா ஃப்யூச்சர்லேயே இந்த பெயின் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலுக்கு நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.